இப்போ திமுக காரங்க நடத்துகின்ற பள்ளிகள் இருக்கிறது அவங்க எல்லாம் நாம் வந்து மூணாவது மொழி ஹிந்தி பத்து கற்றுக் கொடுக்க மாட்டேன்ட்டு தங்களுடைய பள்ளியை க்ளோஸ் செய்து விட்டு அவர்கள் வந்து போகிறதுக்கு ரெடியா அப்போ எதிர்க்க ஒரு டிஸ்கிரிமினேஷன் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இன்னொரு மொழியை படிப்பதிலிருந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள் அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது மெட்ரிகுலேஷனில் காசு வச்சுருக்கிற பசங்க மெட்ரிகுலேஷனில் படிக்கிற பசங்க மூணு மொழி படிக்கலாம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறவங்க மூணு மொழி படிக்கலாம் அல்லது இன்டர்நேஷ்னல் சிலபஸ் வச்சுருக்கிற ஸ்கூலில் மூணு மொழி நாலு மொழி ஐந்து மொழிகளும் படிக்கலாம் ஆனால் அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை எளிய மக்கள் பட்டியல மக்கள் வறுமை கோட்டு கீழே உள்ள மக்கள் தான் அரசு பள்ளியில் இன்றைக்கி படிச்சுட்டு இருக்காங்க அப்போ அவர்களுக்கு ஏன் ஒரு வாய்ப்பு புறக்கணிக்கப்படுகிறது என்பது இன்றைக்கு வந்து எனக்கு ஒரு மூன்றாவது மொழி வேண்டும் என்று மக்கள் கோலங்களை போட்டு வரவேற்று கொண்டிருக்கிறார்கள் புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன் இதனால் அவர் சொன்னார் என்ன பிரச்சனை இதனால் தமிழ்நாட்டிற்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வராமல் இருக்கிறது இவர்களுடைய அரசியல் விளையாட்டால் இவர்கள் இளைஞர்களினுடைய வாழ்க்கையில் விளையா விளையாடுவதனால் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி நி நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது